வணக்கம். இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா கவலையே பட வேணாம். இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே செஞ்சிடலாம். ஒரு அரை கப் ரவை எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், கேரட் துருவி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் ரவைக்கு கால் கப் தயிர் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம், வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம், துருவி வச்சுருக்க கேரட்டையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக கலரி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலரிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கலரி விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன், சீரகம் சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளித்து விட்டதை எடுத்து இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு குழிப்பணியார சட்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க, நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். திருப்பி விட்டுடுறேன். சூப்பரான ரவை குழு பணியாரம் நமக்கு ரெடி டிஃபனுக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.